மேற்கு லண்டன் லாடிமர் சாலையிலுள்ள Grenfell Tower என்ற அடுக்குமாடி குடியிருப்பில் இன்று அதிகாலை மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. வட கென்சிங்டனில் இருக்கும் இருபத்தி நான்கு மாடிகளை கொண்ட இந்த கட்டிடம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு கட்டப்பட்டது என்பதோடு இந்த கட்டிடத்தில் நூற்று இருபது வீடுகளும் சுமார் ஐநூறு பேர் அதில் வாழ்ந்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கட்டிடத்தின் நான்காவது மாடியில் இன்று அதிகாலை தீப்பிடித்ததாக கூறப்படும் நிலையில் இரண்டாவது தளத்திலிருந்து கட்டிடத்தின் உச்சி வரை முழுவதுமாக தீ பரவியது. மேலும் கட்டிடத்திற்குள் இருந்தவர்களின் அலறல் குரல்களும் வெளியே கேட்கத் தொடங்கியுள்ளன. சுமார் நாற்பது தீயணைப்பு வாகனங்களோடு இருநூறு தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்தில் தீயை கட்டுக்குள் கொண்டுவர முயன்று வருகின்றனர். தீ விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் இன்னும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படாத நிலையில் கட்டிடத்தில் தீ விபத்தை எச்சரிக்கும் அலாரம் ஒலிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. லண்டன் மேயர் சாதிக் கான் இந்த தீ விபத்தை மிகப்பெரிய விபத்தாக அறிவித்துள்ள நிலையில் அந்த பகுதியிலிருந்த சுமார் முப்பது குடியிருப்பு வாசிகள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். கரும்புகை படிந்து காட்சியளிக்கும் இருபத்தி நான்கு அடுக்குகளை கொண்ட இந்த கட்டிடம் முழுவதும் தீயணைப்பு வீரர்கள் தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ள நிலையில் இந்த விபத்தில் பலர் உயிரிழந்திருக்க கூடும் என்று தீயணைப்பு ஆணையர் டேனி காட்டன் தெரிவித்துள்ளார். மொத்தமாக இந்த கட்டிடத்தில் முன்னூறு முதல் ஐநூறு பேர் வரை இருந்திருக்கலாம் என்று கருதப்படும் நிலையில் தற்போது சிகிச்சை பெற்று வரும் ஐம்பதுக்கும் அதிகமானவர்களை தவிர கட்டிடத்தில் சிக்கியிருப்பவர்கள் மற்றும் பலியானவர்களின் விவரங்களை அதிகாரிகள் சேகரித்து வருகின்றனர். மிகவும் மோசமாக எரிந்து ஒரு கரிக்கட்டையைப் போல் தோன்றும் இந்த கட்டிடம் எந்நேரமும் இடிந்து விழக்கூடும் என அஞ்சப்படுவதால் கட்டிடத்திற்கு அருகில் வசிப்பவர்கள் வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். F X sixteen செய்திக்குழுவுடன் ஷேக் பரீத்.